இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய வட்டத் தலைவர் அருமை தோழர் எஸ் பி கணேசன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை வாழ்த்துரை மற்றும் சிறப்புரை, விளக்க உரை, கண்டன உரை மற்றும் நிறைவுரை, நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற அத்தனை தோழர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் முதற்கண் வட்டக்கலையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தை பொறுத்தவரை நாம் ஒரு அறைகோல் விடுத்தால் நம்முடைய ஊழியர்களுக்கு எங்கே எப்பொழுது எங்கே பாதிப்பு ஏற்பட்டாலும் அந்த இடத்திலே தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்ந்த ஊழியர்கள் நாங்கள் துணை நிற்போம் என்ற ஒரே லட்சியத்தோடு இங்கே ஒருங்கிணைந்திருக்கக்கூடிய அருமை தோழர்கள் அனைவருக்கும் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வுக்கு முன்னாடி நான் ஒரு நிகழ்ச்சியை உங்கள் முன்னால் நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய வட்டக்கிளையின் சார்பாக அந்த மீன்துறை வளாகத்திலே ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் அது ஞாபகம் இருக்கணும் தெரியல. இதே போன்று ஒரு பெண் அதிகாரி, அந்த அதிகாரியினுடைய அந்த அடாவடித்தனத்தை கண்டித்து அங்கே பணியாற்றக்கூடிய மீன்துறை ஊழியர்கள், அடிப்படை ஊழியர்கள் முதற்கொண்டு அமைச்சு பணியாளர்கள், களப்பணியாளர்கள் உட்பட அத்துணை தோழர்களும் பாதிக்கப்பட்டு அந்த துறையிலே அப்பொழுதுதான் மீன்துறை ஊழியர் சங்கம் உருவாக்கப்பட்டது நம்முடைய முயற்சியின் காரணமாக. அந்த காலகட்டத்தில் நம்முடைய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் வட்டக்கிளையின் சார்பாக நாம் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் அறிவித்தோம். அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்திய நோக்கம் இதே போன்ற அதிகாரி, இந்த அதிகாரி இதே அதே மாதிரி அடாவடித்தனத்தோடு செயல்பட்டத்தின் விளைவு அவங்க பட்ட அவஸ்தையெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. நான் என்ன எதுக்காக சொல்றேன் என்றால், அந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்துகின்ற பொழுதும் இதே இயற்கை தான். அப்பவும் மழை வந்துச்சு இதே மாதிரி. அது அந்த நேரத்திலே அந்த அடாவடி அதிகாரி நம்மளுடைய போராட்டத்தை தடை செய்வதற்கு காவல்துறை மூலம் ஏவினார்கள். ஆனால் நம்முடைய இயக்கத்தின் முன்பாக எத்தனை காவல்துறைகள் பார்த்த இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல நான் குதிரைப்படையில சென்னையில சந்திக்காத இயக்கமா தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம்? அத்தனையே அதையே நாம் சந்தித்து நாம் அன்றைக்கு மத்திய அரசுக்கு இடையான ஊதியத்தை பெற்ற இயக்கம் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம். ஆனால் நான் அன்றைக்கே நான் தலைமை முறையிலே நான் தான் அந்த தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் வட்டக்கிளை தலைவர் என்ற முறையிலே நான் அன்றைக்கு அந்த அதிகாரிக்கு தான் பதிவு செய்தேன். நீங்கள் ஒரு பெண் அதிகாரி, ஆனால் எங்களை பொறுத்தவரை, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தை பொறுத்தவரை, பெண் அதிகாரிகளுக்கும் பெண் ஊழியர்களுக்கும் எந்த பாதிப்பும் வராமல் சங்கம் நடத்தக்கூடிய ஒரே சங்கம் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம். நீங்கள் பாதிக்கப்பட்டால் கூட உங்களுக்கு நாங்கள் தான் துணை நிற்போம் என்று அன்றைக்கே நான் பதிவு செய்தேன். அதைத்தான் இன்றைக்கு இங்கே இதே அதிகாரி இந்த யாழினி மேடத்துக்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். உங்களுக்கு பாதிப்புனால் கூட நாங்க தான் நிற்போம். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அடாவடித்தனத்தையும் நாங்கள் இவ்வளவு நாள் பொறுத்திருந்தோம். ஆனால் நீங்கள் சாதாரண ஒரு ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்ல இருந்து உங்களுடைய பிஏ வரைக்கும் என்ன பாடுபடுத்துறீங்கன்னு எங்களுக்கு அத்தனையும் தெரியும். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னிப்பாக பார்த்துதான் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் களத்தில் இறங்கும். நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை அடிப்படை பணியாளரிலிருந்து அமைப்பு பணியாளர் இருந்து உங்களுடைய உங்களோடு இருக்கக்கூடிய உங்களுடைய நேர்முக உதவியாளர் வரைக்கும் நீங்கள் பாதிப்பை உண்டாக்கியிருக்கிறீர்கள். குறிப்பா சொல்ல போன என்றால் இதே யாழினி மேடம் என்னுடைய மகள் வயசா நீங்க இருப்பீங்க. ஆனால் உங்களோடு இருக்கக்கூடிய அதிகாரிகளை நீங்கள் எப்படி உரிமையில் பேசுகிறீர்கள்? உங்க உங்க சர்வீஸ் தான் அவங்க வயசு, அவங்க வயசு தான் உங்க சர்வீஸ். அது கூட அவங்க அது ஒரு வயசு கூட மரியாதை கொடுக்க வேண்டாமா? பிஏவா ஹெச்சிவா ஏன்னா அந்த அளவுக்கு நாங்க உங்களுக்கு தரங்கட்டவர்களா? உங்களுக்கு ஒண்ணு மட்டும் ஒரு அந்த நேரத்துல ஒரு விளக்கமா ஒண்ணு மட்டும் சொல்றேன் யாழினி மேடம், ஒரு மரியாதைக்குரிய இதே மாவட்டத்தில் ஒரு துணை துணை இயக்குனர் ஒருத்தர் இருக்காரு. உங்கள் துறையிலே தான் துணை இயக்குனர் காசநோய் பிரிவிலே சுந்தரலிங்கம் டாக்டர் என்று சொல்லக்கூடிய அந்த அதிகாரிட்ட போய் நீங்க கொஞ்சம் ஒரு நாளைக்கு ட்ரைனிங் மட்டும் எடுங்க. அருமையான அதிகாரி இந்த துறையில இருக்காங்க, மருத்துவ துறையிலே. நீங்க யாரை பார்த்து நீ நாங்க அந்த மனுஷன் ஒரு அடிப்படை பணியாளர் கூட நீ சொல்ல மாட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரி இதே மாவட்டத்தில் இருக்காரு. அந்த அந்த அதிகாரிட்ட ஒரு நாள் போயிட்டு கிளாஸ் எடுத்துட்டு வாமா. யாழினி மேடம், உங்களை நான் மேடம் கூட சொல்றதுக்கு வாய் கூசுது. என்னங்கிட்டா நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லீலையும் மோசமானது. அடிப்படை ஹாஸ்பிட்டல் இருக்கிற தூக்கி நீங்க வேற இடத்துக்கு மாற்று டிரான்ஸ்பர் பண்றீங்க. கிட்டத்தட்ட இதே துறையிலே நீங்க எத்தனை பேரை நீங்க மாற்றுப்படி செஞ்சிருக்கீங்க. இது அழகா? இது ஒரு நிர்வாக திறமையா? இந்த ஆபீஸ்ல உள்ள போனா கையெழுத்து போட்டு வரணுங்குது. ஆனா வாசல்ல நாயை படுக்க போட்டு வச்சுட்டு கிடக்கு. நாய்க்கு காவலர் இருக்கக்கூடிய அதிகாரியா தான் நீ உட்கார்ந்துட்டு இருக்க. என்னையா நிர்வாகம் பண்றமா? ஒரு வயசுக்கு மரியாதை கொடுங்க. என்ன ஒரு நிர்வாக திறமை இருந்தா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பணி செய்யுங்கள். இனிமேல் உங்க போக்கை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். என்ன இன்னும் நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும் என்றால் நீங்க ஏகப்பட்ட அதிகாரிகள் எங்கிட்ட பட்டிருக்காங்க, அவங்ககிட்ட போய் பாடம் எடுத்துட்டு வாங்க. மரியாதைக்குரிய அந்த மீன்வளத்துறை அதிகாரி அவர்கிட்ட போய் அந்த அம்மாட்ட போய் பாராட்டுவாங்க. இன்றைக்கு அதே மீன்வளத்துறையிலே அமைச்சராக கொண்டிய அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்றைக்கு நம்ம சங்க நிர்வாகிகளை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் கூறுங்கள் என்று பேசக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு அந்த துறைவாரி சங்கத்தை நாங்கள் இன்றைக்கு வலுவாக கட்டமைச்சிருக்கோம். அந்த போராட்டத்தின் வாயிலாக அந்த ஊழியர்களுக்கு நாம் தான் பாதுகாப்பு என்ற அடிப்படையில் இன்றைக்கு சங்கத்துக்கு பின்னால் அணிந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த துறையிலே. ஆனா இந்த துறை வந்து எங்களுக்கு வெக்கங்கட்ட துறையாகத்தான் இருக்கிறது. என்ன கேட்டா உங்களுக்கு ஏற்ற இன்றைக்கு பணியாளர்களா தான் இருக்காங்க. அதனால தான் நீங்க ஏறி ஏறி மிதிக்கீங்க. என்ன ஆனா இன்னும் அரசூழியர் சங்கம் வேடிக்கை பார்க்காது. ஏன்னா ஒரு நபர் பாதிக்கப்பட்டாலும் அரசூழியர் சங்கம் அந்த இடத்துல நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு போடுகிறோம். நீங்கள் செய்த தவறையெல்லாம் திருத்திக் கொள்ளுங்கள். திருந்தாவிட்டால் இது வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தான் கொடுக்கும். என்ன எங்களை பொறுத்தவரை உங்களை போன்ற பெண் அதிகாரிகள் நீங்கள் நல்லா வரணும் அப்படின்னா நாங்கள் விரும்பக்கூடிய ஆளுக்க. ஆனால் நீங்கள் இதற்கு மாற்றாக மற்றவர்கள்லாம் அடிமை என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் அதற்கு நீங்கள் பாடம் புகழ்த்து தான் இதை முடிதான் ஆகணும், உப்பு தின்னா தண்ணி குடிச்சுதான் ஆகணும் என்ற அடிப்படையிலே நீங்கள் உங்கள் போக்கை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். இன்னும் திருந்தாவிட்டால் நாங்கள் உங்களை திருத்த வைப்போம் என்ற நேரத்தை கூறிக்கொண்டு எனக்கும் இந்த அருமையான கண்டன ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்த வைத்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய துவக்க உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.